சிறுகாலாலே வினைகள் உதைத்து சிதறிடச் செய்பவனை. அம்மா கேளுங்கம்மா கேள்விய.
நீங்க பாடிட்டு இருந்ததுனால நானும் அமைதியா உட்கார்ந்து.
அதேதாம்மா. எத்தனையோ விழா இருக்கிறது, ஆண்டுதோறும் இந்த வைகாசி விசாகம் வந்து செல்கிறது. இந்த ஆண்டு மட்டும் எதற்காக? இப்போ இந்த முருகனுடைய பெயரையும் முருகனது விழாவை பற்றியும் கேட்க துவங்கி இருக்கிறீர்கள். இனி உலகம்.
Malai Murasu Irai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வைகாசி விசாகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது தொடர்பா பல்வேறு விஷயங்களை நம்முடன் பகிர்வதற்காக நம்முடைய அரங்கிற்கு BHAVANI ANAND வந்திருக்காரு. அவரை வரவேற்றுலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
முருகா முருகா என்று அழைத்து உருகாதாருண்டோ, மூவரும் தேவரும் ஆகிய இறையை உணராதாருண்டோ, சிறுகாலாலே வினைகள் உதைத்து சிதறிடச் செய்பவனை. அம்மா கேளுங்கம்மா கேள்விய.
நீங்க பாடிட்டு இருந்ததுனால நானும் அமைதியா உட்கார்ந்து.
அதேதாம்மா. முருகன் என்று சொன்னால் இசைவிக்கக்கூடியவன். அவனுக்கு எந்த அளவுக்கு பூமாலைகள் பிடிக்குமோ அதுபோல பாமாலையும் பிடிக்கும். இந்த முருகப்பெருமான் என்று சொன்னாலே, முருகா என்று சொன்னாலே உருகாத மனமும் உருகும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான். இப்போ முருகா முருகான்னு பாடிட்டு இருந்தேன், இவங்களும் இந்த சகோதரியும் கேட்டுட்டு இருந்தாங்க. நீங்களும் மெய்மறந்து என்னப்பா இவர் பாடிட்டு இருக்காரே முருகா என்று சொன்னால் முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, குஹா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ் அரசே, என் அப்பனே, என் ஐயனே, என் துரையே என்று கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, அந்த உருகக்கூடிய தன்மை பெயர்தான் முருகன். அப்போ முருகனை நினைச்சாலே மனசுல ஒரு நிம்மதி வருது இல்லையா? இனிமே வாழ்க்கையில நிம்மதி வரப்போகுதுன்னு தான் இப்போ இந்த முருகனுடைய பெயரையும் முருகனது விழாவை பற்றியும் கேட்க துவங்கி இருக்கிறீர்கள். இனி உலகம் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியத்துடன் பார்க்க துவங்கப் போகிறது. கேளுங்கம்மா.
சார், ஒவ்வொரு வருஷமும் வந்து வைகாசி விசாகத்தை நம்ம வந்து கொண்டாடிட்டு வரோம். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா அதோட கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்றத சொல்லுங்க.
அம்மா, வைகாசி விசாகம் முதல்ல சாகம் அப்படின்னா பிரிவுகள் அப்படின்னு அர்த்தம். வி சாகம் என்றால் பிரிவுகள் அற்றவன் என்று பொருள். உலகத்தில் எங்கே பார்த்தாலும் ஏதோ ஒரு சமர். ஒரு வீட்டுக்குள்ளே சென்றால் கூட அங்கே ஒரு டெலிவிஷனை பார்த்துவிட்டு டெலிவிஷத்தை பார்ப்பதைப் போல ஒரு சீரியலை பார்த்துவிட்டு எங்கே தேடுவேன் நிம்மதியை, எங்கே தேடுவேன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. அதே போல் இஎம்ஐ என்று சொல்லக்கூடியது ஒரு எக்ஸ்ட்ரா மென்டல் இல்னஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு கூடுதல் மனநோயை தந்து விடுகிறது. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு வேண்டும். ஆல்வேஸ் பி சியர்ஃபுல், ஏபிசி, எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்பதையே மனிதர்கள் மறந்துவிட்ட ஒரு காலமாக இந்த கலிக்காலம் கரிக்காலம் ஆகக் கண்டேன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருக்கீங்க.
இப்போ இந்த கடன் பிரச்சனை தீரணும், வீட்டுக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், ஒரு காடு தோட்டம் ஒரு ஒரு ஏக்கருக்கான வேணும், ஆமாங்க பேங்க் பேலன்ஸு கோடியில் வேணும், என்னென்னமோ கற்பனை இருக்குது. ஆமாங்க சார், கேட்கறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் என் சூழல் என்பது அவ்வளவாக சரியில்லை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். வி என்றால் அது தமிழிலே பறவையையும் குறிக்கும், வி என்று சொன்னால் அரசனையும் குறிக்கும். எங்கேயான பாருங்களேன், வீட்டுக்கு அரசி என்பதனால் மனை வி அப்படின்னு வந்துச்சான், மனை வன்னு வச்சானுங்களா? அப்போது வி என்றாலே ஒரு தலைமை என்று பொருள். இந்த வி சாகன் என்றால் அவனுக்கு ஈடுணையற்ற ஒரு தலைவனாக, மயில் மீது அமர்ந்த குமரனாக. ஜாதகத்தில் நீங்கள் எந்த ஜோசியர்கிட்ட போனாலும் முதல்ல பயமுடுத்துறது, சார் உங்களுக்கு ராகு கேது ரெண்டு தோஷமும் இருக்குது சார், சார் எல்லா தோஷத்தையோடையும் சேர்ந்து இவங்களும் இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு விட்டக்கூடிய நிலைமையில தான் இருக்கீங்க. இந்த மயில் எதை துரத்தும்? பாம்பிற்கும் மயிலுக்கும் ஆகாது என்பது உலகிற்கே தெரிந்த ஒரு நிலைதான். முருகன் என்று சொன்னால் செவ்வாய், செவ்வாய்னா நெருப்பு, நெருப்பு எப்பொழுதும் பாம்பு நெருப்பை கண்டால் அஞ்சும். ராகு என்று சொல்லக்கூடிய அந்த அரவு, அந்த கரும்பாம்பு, கேது என்று சொல்லக்கூடிய செம்பாம்பு எதை கண்டு அஞ்சுகிறது? முருகப்பெருமானை கண்டு, அந்த முத்துக்குமரனை, வடிவேலனை, சண்முகனை, குகனை கண்டு அஞ்சுகிறதுயா? இருக்கிறதுலையே குகன் அப்படின்னு சொன்னா நம்ம இதய குகையிலே இருப்பவன், நீங்க கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியவன் அந்த கந்தன். அவன் வந்து விட்டான் என்பதனால் தானே இப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கந்த கடவுள் தமிழர்களின் சொந்த கடவுள் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இப்போ இப்படி யோசிப்போமே, எத்தனையோ விழா இருக்கிறது, ஆண்டுதோறும் இந்த வைகாசி விசாகம் வந்து செல்கிறது. இந்த ஆண்டு மட்டும் எதற்காக இவ்வளவு ஒரு முக்கியத்துவம்? காலநிலைகளை நோக்க வேண்டும். காலநிலைப்படி செவ்வாய் ஆனவர் தற்பொழுது விசாகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். உலகத்திலே செவ்வாய் என்று சொல்லக்கூடியது இரத்தத்தை குறிக்கும், போர் வீரனை குறிக்கும், நெருப்பை சுட்டிக்காட்டும், நிலத்தை சொல்லும், அண்ணனை சொல்லும், உறவினிலே கணவனை சொல்லும். இத்தனையும் செவ்வாய் தான் சொல்லும். சில சமயத்திலே உடலிலே இருக்கக்கூடிய குருதியினால் ஏற்படக்கூடிய தீங்கையும் நீக்கக்கூடியவன் இந்த முருகன்தான் என்பார்கள். காரணம் என்ன? அவன் பெயர் அங்காரகன், அங்கத்துக்கு காரகனாக அமையக்கூடியவன். இப்போ உடலிலே இரத்தமாக விளங்கக்கூடியவன், நான் பேசக்கூடிய இந்த சத்தமாகவும் விளங்கக்கூடியவன் அந்த சிவபாலன் சுந்தரன் முருகன். இத்தனை பெருமை படைச்ச முருகன் அன்றுதான் தன் அன்னையின் கையிலே கரத்திலே சங்கரனின் புதல்வன் ஆறுமுகமும் ஒரு திருமுகமாக அமர்ந்து அருளுகின்ற ஒரு நன்னாள். இந்த வைகாசி விசாகத்தில் தான் நம்மாழ்வார் தமிழ் மறை செய்த அந்த சொல்வாங்க மாறன் என்றெல்லாம் சொல்லுவார்களே, அந்த நம்மாழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் அருளின ஆழ்வார் அவதரித்த ஒரு தினம். இந்த வருடம் செவ்வாய் ஆனவர் சிம்மத்துக்கு வருகிறார். இந்த வருஷம் வரக்கூடிய நாள் என்ன? ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போது செவ்வாய் சிம்மத்திற்கு வருகிறார், கேதுவும் வருகிறார். எப்பவுமே செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை ஏற்பட்டால், அதுவும் சிம்மத்தில் ஏற்பட்டால் அது அவ்வளவு சிறப்பு கிடையாது. உலகெங்குமே ஏதோ ஒரு அமைதியின்மை நிற்கும். அதில் இந்த வருஷம் சனீஸ்வரர் ஆனவர் உத்திரட்டாதியில் நின்று குரு என்பவர் அதிச்சாரத்திலே மிதுனத்திலே செல்கிறார். ஒரு டஃப்பான ஒரு பிளானட்ரி பொசிஷன் இது, கொஞ்சம் கடுமையான ஒரு கிரக நிலை தான் இதை என்ன கேட்டா. ஆனால் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு என்பது கட்டாயம் இருக்கும். இந்த வருடம் வரக்கூடிய சூழலிலே செவ்வாய் அந்த தினத்திலே நாலாம் பார்வையாக சந்திரனை விருட்சகத்திலே பார்க்கின்றார். அதே செவ்வாய் ஏழாம் பார்வையாக ராகுவை பார்க்கின்றார். எட்டாம் பார்வையாக சனீஸ்வரரை பார்க்கின்றார். சனீஸ்வரரோ மூன்றாம் பார்வையாக சூரியனை பார்க்கின்றார். இது ஜூன் ஒன்பது முதல் ஜூலை இருபத்தெட்டு வரை ஒரு யுத்தத்திற்கான காரணியாக உலகெங்குமே காணப்படுகிறது. இது போன்ற சூழலிலே அமைதி நிலவ வேண்டும், அன்பு நிலவ வேண்டும், எல்லா உயிர்களும் நன்றாக இருக்க வேண்டும். அதாவது அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொன்னதைப் போல அருட்பெருஞ்சோதி அந்த வள்ளல் பெருமானும் தன் சத்திய தர்ம ஞான சபையை அங்கே நமக்காக வெளிப்படுத்திய நாளும் இந்த வைகாசி விசாகம்தான். இவ்வளோ பெரிய ஒரு நன்னாளில் உலகத்தில் நலம் ஏற்பட வேண்டும், அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். என்னையா செய்யறது? முருகனுக்கு இயன்றவர்கள் மஞ்சளிலே மலர்களை வாங்கி சாற்றலாம். அதாவது உங்களால் இயன்றால், இயலாட்டி கஷ்டப்படாதீங்க. தோளுக்கு ஒரு துண்டு, இடுப்புக்கு ஒரு துண்டு மஞ்சளில் வாங்கி சாற்றலாம். முருகனது ஆலயத்திற்கு அதே போல மாதுளம் பனி கனிகளை தரலாம். மாதுளம் பழத்தை ஆங்காங்கே முருகனது ஆலயத்திலே மக்களுக்கு தரலாம். செவ்வாய் என்பது நமக்கு தென் திசையையும் குறிப்பிடுகிறது. எனவே இது போன்ற சூழலிலே ஆலயங்களில் வழிபட இயலாதவர்களுக்கும் அடியேன் சில மந்திரங்களை சொல்கின்றேன். அனுதினமும் கேட்டு பயன்பெறுங்கள். இப்பெல்லாம் யூடியூப்னு ஒன்று வந்துருச்சு, நமக்கு செல்ஃபோன்னு ஒன்று வந்துருச்சு. இந்த செல்ஃபோன் எப்படி கிருஷ்ணர் மண்ணில் உலகத்தை காட்டினார்னோ, சிலிக்கா அப்படின்ற மண்ணில் இன்றைக்கி செல்ஃபோனில் உலகத்தையே பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மிடம் ஆற்றல் வந்து விட்டது. சிவபெருமானின் தலையிலிருந்து தண்ணீர் கொட்டுகிறது. செல்ஃபோன் என்று சொல்கின்றோம். அந்த சிவபெருமான் அதை பதினொன்னால் வகுக்கிறோம். பதினோரு வகையான ருத்திரர்கள் உண்டு. மின்சாரத்தை பதினொன்னால் வகுக்கிறோம். செல்ஃபோன் என்பதும் ஒரு செம்பு கம்பியில் ஒரு ஒயரில் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. முருகப்பெருமானும் செம்போடன் தான் நம்ம சொல்கிறோம்.
உலகத்திலே எல்லாமே ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையது. இது போன்ற சூழலிலே முருகனது வழிபாடு ஏதோ ஒரு காரண காரியத்தினால யோசிச்சு பாருங்களேன். கும்பத்துக்குள்ள நமக்கு வந்திருக்கக்கூடிய ராகு பெரும் காலமாற்றத்தை உணர்த்தக்கூடியவர். இதுவும் செவ்வாய் பார்க்க போவதனாலே பல்வேறு மாற்றங்கள் உலகிலே வரக்கூடிய ஏழு ஆண்டுகளில் ஏற்படலாம். அதை பெருமளவு நம்மளால் இயற்கையோட விதியை மாற்ற முடியாது. எனினும் பிரார்த்தனையினாலே அதன் பாதிப்புகளை குறைக்க முடியும். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரணே, என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. மீண்டும் சொல்கின்றேன். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே ஷண்முகனே சடாக்ஷரணே, என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க. ஓம் ஹைம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. அடுத்ததாக ஓம் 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 நமஸ்தே நமஸ்தே மகாசக்தி பானே, நமஸ்தே நமஸ்தே லசத்வஜ்ரபானே, நமஸ்தே நமஸ்தே ஷடாபீஷ்டபானே, நமஸ்தே நமஸ்தே மகாவஜ்ரபானே. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே ஷண்முகனே சடாக்ஷரணே, என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, நமஸ்தே நமஸ்தே மகாசக்தி பானே, நமஸ்தே நமஸ்தே லசத்வஜ்ரபாணே, நமஸ்தே நமஸ்தே கடின்யாஸ்தபானே, நமஸ்தே நமஸ்தே ஷோடாபீஷ்டபானே.
ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. அதே போல அருகிலே முருகன் ஆலயங்கள் இருந்தால் ஆங்காங்கே சென்று மயிலுக்கும் முருகனுக்கும் செவ்வரளி மாலை சாற்றி வழிபடுங்கள். பெரும் நன்மைகள் நிகழத் துவங்கும். சொல்லுங்கம்மா.
இப்ப நீங்க சொன்னது போலவே இன்னைக்கு காலகட்டத்துல வந்து உலகத்துல வந்து அமைதின்றது வந்து ரொம்ப கம்மியாவே ஆயிடுச்சு. நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகள், போர், பதற்றம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த உலக அமைதிக்கு நம்ம என்னென்னலாம் விஷயங்களை வந்து மேற்கொண்டா அது வந்து கிடைக்கும்? இதுக்கு இந்த மாதிரி நிகழ்வதற்கான காரணம் என்ன?
அம்மா, இது என்ன சொல்லுவேன்னா, மனிதனுக்கு ஆசை என்பது பேராசையாக மாறத் துவங்கிவிட்டது உலகெங்குமே. தினமும் காலையில் எழுந்தரிக்கும் போது நாம் நாம் நல்லா இருக்கோம், உலகமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷமான அவரவர் மத நம்பிக்கைக்கு ஏற்ற வகையிலே கூட்டு பிரார்த்தனைகளை துவங்குவது நலம். அதே போல அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும் அப்படின்னு என் குருநாதர் சொல்வார். Let love and grace prevail everywhere. அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும் என்று அவரவர் அவரவர் மத நம்பிக்கைகளுக்கு ஏற்ற வகையிலே காலையில் ஒரு ஐந்து நிமிடம், மாலையில் ஒரு ஐந்து நிமிடம். ஏனென்று சொன்னால் உலகம் செல்லக்கூடிய சூழல் என்பது அவ்வளவு சிறப்பாக இல்லை. விஞ்ஞானத்தை தாண்டி மெய்ஞானம் என்று ஒன்று உண்டு. உலகிலே சக உயிர்களை நேசிக்க பழக வேண்டும். தினமும் ஒரு இரண்டு நிமிடமாவது இயற்கைக்கு நன்றி சொல்லி பழக வேண்டும். நம்ம பல விஷயங்களை வாழ்க்கையில் என்னென்னா ரொம்ப ஒரு இயல்பாக ஈஸியாக நினச்சிக்கிறோம். எத்தனையோ பேருக்கு சரியான கல்வி கிடைக்கிறது கிடையாது. எத்தனையோ பேருக்கு உலகத்திலே நாம் உண்ணக்கூடிய அந்த உணவு என்பது கிடைப்பது கிடையாது. உணவை நிறைய விரயம் செய்கின்றோம். இருக்கக்கூடிய வசதிகளை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. குழந்தைகளுக்கு சக உயிர்களை மதிக்கக்கூடிய தன்மையை சொல்லித் தருவது கிடையாது. அதாவது பணம் வாழ்க்கைக்கு தேவைத்தான், பணம் மட்டுமே தேவை கிடையாது என்ற ஒரு புரிதலை அடுத்த தலைமுறைக்கு ஏற்படுத்தினாலே அதுவே பெரிய ஒரு பரிகாரமாக அமையும். இயற்கை நம்மிடம் எதிர்பார்ப்பது, நீ சக மனிதனை நேசி, நீ நேசித்தால் நீ வாழ்வதற்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் நான் செய்து தருகிறேன் என்று இந்த பிரபஞ்சம் நமக்காக காத்து கிடக்கிறது. எனினும் நமது சுயநலத்தினாலே பல நல்லவற்றை இழந்து கொண்டிருக்கிறோம். சக மனிதர்களை நேசிக்கும் பழக்கத்தையும் விட்டுவிட்டோம். மீண்டும் அதுபோன்ற ஒரு நல்ல வழக்கங்களை கடைபிடிக்க துவங்கினாலே வாழ்க்கை இனிமையானதாக மாறிவிடும். அனைத்து நலமும் தன்னால் சேரும். சிவசிவ.
நிச்சயமாக சார், இந்த வைகாசி விசாகத்தை தொடர்ந்து நம்ம உலக அமைதி வரை நிறைய விஷயங்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்த்தோம். இன்னும் பல விஷயங்களை வந்து மீண்டும் நம்ம பார்க்கலாம் இன்னொரு நிகழ்ச்சியில. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நன்றிம்மா. சிவசிவ.